ஆதி தமிழ் குடிகளை இப்ப எப்படி தாழ்த்தப்பட்டவர்கள், பட்டியலினத்தவர்கள், ஷெட்யூல் கேஸ்ட் அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்களோ, அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வாழ்ந்த காலத்துல அரிஜன்ஸ் அப்படின்னு அடையாளப்படுத்துவாங்க. அந்த அரிஜன்ஸ் அப்படிங்கிற பேரை தான் நானும் இந்த வீடியோல பயன்படுத்தியிருக்கேன். ஆனா தாழ்த்தப்பட்டவர்கள், அரிஜன்ஸ், பட்டியலின மக்கள், ஷெட்யூல் கேஸ்ட் அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர். இன்னும் சில பேர் ஒரு படி மேல போய் அவர் வந்து ஒரு சாதி வெறி பிடிச்சவர் அப்படின்னு பேசிக்கிட்டுலாம் இருக்காங்க. இப்ப இந்த வீடியோல நான் சில விஷயங்களை எடுத்து உங்க முன்னாடி வைக்க போறேன். அதை கேட்டுட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு சாதி தலைவரா, ஒரு சாதிக்கான தலைவரா, இல்ல ஒரு சாதி வெறியரா, இல்ல அவர் வந்து இந்த தேசியத்துக்காக தமிழீழத்துக்கான தலைவரா அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன்னோட சொத்துக்களை 17 பங்கா பிரிச்சு அதுல ஒரு பங்கை தான் எடுத்துக்கிட்டு மீதி இருக்க 16 பங்கை தான் கூட இருந்தவங்களுக்கு எழுதி வைக்கிறாரு. அப்படி எழுதி வச்சார்ல, அதுல மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, பிள்ளை சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. குறிப்பா இன்னும் சொல்லணும்னா பசும்பொன் கிராமத்தை சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தன்னோட சொத்துக்களை எழுதி வச்சிருக்காரு. பசும்பொன் கிராமத்தை சேர்ந்த 2 தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் தன்னோட சொத்துக்களை எழுதி வச்சிருக்காரு. அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தனக்கு சொந்தமான பனை மரங்களை அந்த பனை மரத்தை நம்பியே வாழ்க்கை நடத்துற மக்களுக்கே கொடுத்திருக்காரு. அப்படி பயனடைஞ்சவங்கள்ல மறவர் சமூகத்தை விட பிற சாதியை சேர்ந்தவங்க தான் அதிகம். 1938 கமுதி பக்கத்துல பேரையூர் அப்படிங்கிற ஊர்ல தன்னோட சொந்த செலவுல சமபந்தி விருந்து நடத்துறாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மதுரையில மீனாட்சி அம்மன் கோவில்ல ஆலய பிரதேசம் போராட்டத்துக்கு வைத்தியநாதர் ஐயருக்கு துணையா இருந்தாரு அப்படின்னு. அதே மாதிரி மதுரையில இருக்கிற திருப்பரங்குன்றம் கோயில்லையும் அரிஜன மக்களை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு உறுதுணையா இருந்து அதை நடத்தியும் காட்டினவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அரசியல் சுற்றுப்பயணமாக சேலத்துக்கு போகும்போது அங்க சேலத்துல இருக்க தன்னோட தொண்டரான அரிஜன சமூகத்தை சேர்ந்த மாரி அப்படிங்கிற ஒரு வீட்டுல தான் உணவு சாப்பிடும் பழக்கத்தை வச்சிருந்தாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் கிராமத்துல தன்னோட வீட்டுல மாலை நேரத்துல அரிஜன மக்களுக்கு கல்வி பயிலும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ராஜாஜி முதலமைச்சரா இருந்த காலத்துல கொண்டு வரப்பட்ட குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. அதே மாதிரி 1949ல காரைக்குடியில பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதை நான் இப்ப அப்படியே உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். ஜாதிய அடிப்படையிலான கல்வி நிலையங்கள் அமைப்பது கூடாது, அது எதிர்காலத்தில் சாதி வேறுபாட்டை ஏற்படுத்தும். குறிப்பிட்ட சாதி கல்வி நிலையங்களில் அந்த சாதி மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்.
நல்ல மாணவன் புறக்கணிக்கப்படுவான். எனவே கல்வி நிலையங்கள் பொதுவானதாக அரசாங்கத்தால் மட்டுமே இயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ராஜபாளையத்துல ஜமீன்தார் ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டுல தோழர் ஜீவானந்தம், கம்யூனிஸ்ட் கட்சி கேரள கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நம்பூதிரிபாட் போன்ற இடதுசாரி தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. அந்த மாநாட்டுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட வேண்டிய தேவைகளை பத்தி பேசுறாரு. இதுல நம்ம குறிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த டயத்துல முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பெரும்பான்மையாக ஜமீன்தார்களாக இருந்தாங்க. தான் சொந்த சமூகத்தை சேர்ந்த நிலப்பிரபுக்கள் இந்த ஜமீன்தார் ஒழிப்பு முறையினால பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் ஜமீன்தார் ஒழிப்பு முறைக்கு ஆதரவாக இருந்தவர், அதுக்கு எதிராக மாநாடு நடத்தியவர். ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட வேண்டும், ஏன்னா இந்த ஜமீன்தார் முறையினால எளிய மக்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. தான் சொந்த சமூகத்துல இருக்க பெரிய பெரிய ஜமீன்தார்கள் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு எளிய மக்கள் பக்கம் நின்றவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை தான் நம்ம எல்லாரும் ஜாதி தலைவர், ஜாதி வெறியர் அப்படின்னு சொல்றோம். 1952ல ராஜாஜி முதலமைச்சராக இருந்த காலத்துல சட்டமன்றத்துல ஹரிஜன மக்கள் முன்னேற்றத்திற்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹரிஜன மக்களுக்கு அரசு இலவசமாக விவசாய நிலங்கள் கொடுக்கணும். அந்த விவசாய நிலத்துல அவங்க விவசாயம் பண்ணி தங்களோட வாழ்க்கை தரத்தை, அந்தஸ்தை உயர்த்திக்குவாங்க. பிற சமூகம் அந்தஸ்தா வாழ்ற மாதிரி இவங்களாலையும் வாழ முடியும் அப்படின்னு சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. ஒரு சாதி வெறியர், ஒரு சாதி வெறி பிடிச்சவர்னால இப்படிலாம் பேச முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு பொது தலைவரை இந்த நாட்டின் விடுதலைக்காக ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய ஒரு தேசிய தலைவரை இன்னைக்கு சாதிய கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கோம். இதுக்கு மிக முக்கிய காரணமா நான் நினைக்கிறது அவர் முக்குலத்தோர் சமூகத்துல பிறந்தனால தான். இதுவே அவர் வடநாட்டிலேயோ வேற எங்கேயோ பிறந்திருந்தா இன்னைக்கு மிகப்பெரிய தேசிய தலைவராக கொண்டாடப்பட்டிருப்பாரு. அவர் தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் சமூகத்துல பிறந்தனால இந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுறாரோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது. அதுக்கு காரணம் முக்குலத்தோர் சமூகத்துல இருக்கவங்க தான். ஏன்னா அவரோட குருபூஜையை ஒழுங்கா வழி நடத்தாம, ஒழுங்கா நடத்தாம, அவர் குருபூஜை அன்னைக்கு, அவரோட நினைவு நாள், பிறந்த நாள் அன்னைக்கு பொதுக்கூட்டங்கள் நடத்தி அவர் என்னென்ன பேசினாரு, என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்து சொல்லாம, சும்மா ஒரு வேனை எடுத்துக்கிட்டு, இந்த தலையில இந்த மஞ்ச பச்சை இதை துண்டை கட்டிக்கிட்டு, தண்ணியை போட்டுக்கிட்டு, கஞ்சாவை போட்டுக்கிட்டு, கத்திக்கிட்டு, காருக்குள்ள உட்கார்ந்து போகாம காருக்கு மேல உட்காந்துக்கிட்டு போறதுனால தான் இன்னைக்கு பொது சமூகம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒரு சாதிய தலைவராக பார்க்குதோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது. அதுக்காக முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்க எல்லாரும் அந்த மாதிரி அப்படின்னு நான் சொல்லலை. நவமணி ஐயா போன்றவங்கெல்லாம் தேவர் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத எடுத்து பேசுறாங்க. அதே மாதிரி இமானுவேல் சேகரன் படுகொலைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது அந்த காலத்துல மத்திய அரசும் மாநில அரசும் சூழ்ச்சி பண்ணி இந்த பழியை தேவர் மேல போட்டு தேவரோட அரசியல் செல்வாக்க குறைக்கிறதுக்காக செய்யப்பட்ட சூழ்ச்சி அப்படின்னு விலக்கி பேசியிருக்காங்க. அந்த வீடியோலாம் யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தின புத்தகங்களை எடுத்து படிங்க. அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அவர் சிலைக்கு மாலை போடுறதை விட அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். நன்றி.